மந்திர ஜெபம். இறைவனது நாமத்திற்கு அளவிட முடியாத மந்திர சக்தி உள்ளது. திரும்பத் திரும்ப நாம் அதை கூறும்போது அந்த சக்தி நமக்குள்ளும் ஏற்படுகிறது. நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, ஒரு லட்சம் என்று எத்தனை தடவை வேண்டுமானாலும் எழுதலாம். தினசரி குறிப்பிட்ட எண்ணிக்கை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இது எழுதும் பொழுது பாடல்களை கேட்டுக்கொண்டோ பிறரிடம் பேசிக்கொண்டோ எழுதக்கூடாது. கவனம் சிதறாமல் மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். இதன் சக்தி அளவிட முடியாதது. பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களின் விஷத்தை கூட இந்த மந்திர ஜெபம் மூலம் பாடம் போடுவதை நாம் கண்டிருக்கலாம். இது மந்திர ஜெபத்தின் சக்தி. இந்த மந்திர ஜெபம் மன அமைதி, உடல் நலம், எதிர்மறை ஆற்றல்களை அகற்றுதல் போன்ற பல நன்மைகளை தரும்.